அபி ஆசைப்பட்டாங்க என்னோடய ஹஸ்பண்ட் மடியில் வச்சு காது குத்தணுன்னு. ஏன்னா அவங்களுக்கு அத்தை மாமா முறையில் நாங்கள் தான் வரோம்.
ஆனால்
ஆனால் ஹஸ்பண்டுக்கு ஒர்க் அதிகமாக இருக்கும், பசங்களாலேயும் அன்றைக்கி எக்ஸாம் லீவ் போட முடியாதுன்றனால வர முடியல ஹஸ்பண்டால்.
உடனே
உடனே வீட்டில் சொன்னாங்க, என்னால் தான் வர முடியல, அந்த பொண்ணு ஆசைப்பட்டுருச்சு, நீ வந்து ஒரு ஏதாவது ஒன்று நம்ம முறைக்கு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டியாக ஒரு தோடு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு நாங்கள் நினச்சோம்.
காரை.
காரைக்காலில் தான் எடுத்தோம். ஒரு குட்டி ஸ்டட் மாதிரி தொங்கல் குட்டி. எனக்கும் அந்த தோடுக்கும் கனெக்ட் நிறைய இருக்குது. சின்ன வயசில் எனக்கும் இந்த மாதிரி தோடு போட்டு தான் காது குத்துனாங்க. அப்புறம் அம்மா வீட்டுக்கு நான் வந்துட்டேன். பசங்கள்லாம் வந்து வீட்டில் ஹஸ்பண்ட் கூட இருந்தாங்க. நான் வீட்டுக்கு வந்துட்டு காலையிலே நாங்கள் ரெண்டு மணிக்கெலாம் எழுந்தாச்சு. ரெண்டு மணிக்கெலாம் எழுந்து கரெக்டாக கிளம்பி ஒரு மூன்றரைக்கெலாம் கிளம்பி முடிச்சாச்சு. எங்கள் வீட்டில் எப்போதுமே இது நடந்துகிட்ருக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க, எப்போ பார்த்தாலும் உங்கள் தம்பி உங்கள் கூட, உங்கள் அக்கா, உங்கள் அண்ணி எல்லோரும் ஒன்றா தான் இருப்பீங்களான்னு. நாங்கள் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நாங்கள் ஒன்றா தான் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அந்த வீடியோவில் பார்க்குற கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால எப்போதுமே நாங்கள் ஒன்றா இருப்போம்னு அர்த்தம் கிடையாது. அது ஃபன்னியான மூமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் வந்து கேப்சர் பண்ணி அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறோம். என்னோடய ஃபேமிலி லைஃப் ரொம்ப பிஸியாக தான் போய்டும். காலைல ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிடுவாங்க, பசங்கள்லாம் ஸ்கூல் போயிடுவாங்க, திருப்பியும் ஈவினிங் டியூஷன் அது இது ரொட்டீன்னு ரொம்ப ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கோம். எப்போயாவது அம்மா வீட்டுக்கு வரும்போது தான் நான் கொஞ்சம் ஹாப்பியாகவே இருப்பேன். ஹாப்பி மீன்ஸ் என்னென்னா, இந்த மாதிரி டைம் ஃபன்னியாக என்கிட்ட வம்பு வளர்த்திட்டு இருப்பான் என் தம்பி, அம்மு என்கிட்ட ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கும். நாங்கள் பஸ்ஸில் தான் போனோம். எனக்கு பஸ் ஒத்துக்காதனால கிளம்பும் போதே நான் வந்து டேப்லெட் போட்டுட்டு தான் கிளம்புனேன். அதனால் எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லை. போனதுமே புதுக்கோட்டையில் போய் இறங்குனதுமே நாங்கள் வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டது எங்கள் எல்லாரோட தலையும் பார்த்தா குருவி கூடு மாதிரி இருந்துச்சு. சரின்னு அதை எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு நல்லா சுட சுட சாப்பிட்டோம். சாப்பிட்டது சுத்தமாக அம்முக்கு சாப்பிடவே முடியல. ஏன்னா ஒரே ஒரு தோசை வடை தான் சாப்பிட்டாங்க. ஸோ நான் ஒரே ஒரு பூரியும் வடையும் சாப்பிட்டேன். அவங்களால சுத்தமாக சாப்பிட முடியலன்னு என் தம்பியை உட்கார வச்சு, ஐயோ நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு ஊட்டி விட்டாங்க. அவனும் தன்னதை என்னால் முடியல முடியலன்னு சொல்லிட்டு, ஆனால் அது கொடுத்துச்சின்னு சொல்லிட்டு கரெக்டாக சாப்பிட்டுட்டான், எதுவும் வேணான்னு சொல்லாமல். அப்புறம் நாங்கள் போன கோயில் பற்றி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப பெருமையாக இருந்துச்சு அந்த கோயில் பற்றி. அங்கே யாருமே சொல்லலை, பெருசாக யார்கிட்டையும் நாங்களும் டாக் கொடுக்கல. ஆனால் சில கோயிலுக்கு போனது எனக்கு ஒரு நிம்மதியான ஒரு ஃபீல் கட்டின. அப்படியே படுத்தது தூக்கம் வந்துருச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் தூங்கிட்டேன். கோயிலெல்லாம் தூங்கக்கூடாதுல்ல, சில கோயிலெல்லாம் போயிட்டு தூங்கினா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் சித்தர் கோயிலெல்லாம் போயிட்டு தூங்குவோம். அதே மாதிரி கோயில்லையும் பார்த்திங்கன்னா நிறைய யானை குதிரை எல்லாம் வேண்டிக்கிட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அது நல்லா என்னமோ ஒரு விசேஷமான கோயில் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. அப்புறம் அபி எல்லோரும் பசங்க எல்லோரும் வந்துட்டாங்க. வந்ததுமே கிட்டுக்குட்டியை தூக்கி அம்மா கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கு சில பசங்க வந்துருச்சுங்கன்னா ரொம்ப பிடிக்கும், வரலைன்னா போய் கம்பல் பண்ணிலாம் தூக்க மாட்டாங்க. ரொம்ப நல்லா கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாருமே க்ரீன் தீம் போட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கண்டுபிடிச்சிட்டிங்க. அந்த தம்பியோட கல்யாணத்துக்கு எடுத்த புடவை தானே நான் கட்டியிருந்தேன். அப்புறம் அம்மு ஒரு புடவை எடுத்துட்டாங்க. அப்புறம் தம்பியும் அதே கலர் ஷர்ட் எடுத்துகிட்டு, அப்புறம் அப்பா, அம்மாவோட அப்பா எல்லாருமே வந்து க்ரீன் தீமில் தான் போட்டிருந்தோம். அம்மாவுக்கு பெருசாக கிடைக்கலன்றதுனால அந்த பார்டர் மட்டும் க்ரீனில் எடுத்திருந்தோம். பட் அபி வந்ததும் பெரிய சர்ப்ரைஸ் என்னன்னா, அபி போட்டிருக்க புடவையும் அம்மா போட்டிருக்க புடவை, கிச்சு போட்டிருக்க ஷர்ட் மூணுமே ஒரே மேட்சிங்கு. அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆக்சுவலி அம்மாவுக்கு அபியை ரொம்ப பிடிக்கும், அபிக்கும் அம்மாவை ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி நல்ல ஒரு பாண்டிங்கில் ரெண்டு பேருக்கும் ஆட்டோமேட்டிக்காக செட் ஆன மாதிரி இருந்துச்சு.
அப்புறம்
கோயிலுக்கெல்லாம் போயிட்டு காது குத்துறதுக்காக வரிசை தட்டெல்லாம் எடுத்து வச்சோம். அம்மாவோட அம்மா தான் எல்லா வரிசையும் எடுத்தாங்க. ஸோ எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்காக என்கிட்ட தான் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுத்தாங்க. நான் தான் எல்லாத்தையும் வரிசைலாம் எடுத்து, நான் மட்டும் இல்லை, இன்னொரு அக்கா ஒருத்தவங்க இருந்திருந்தாங்க. அவங்க எல்லோரும் சேர்ந்து அழகாக அடுக்கி வச்சு எடுத்து வச்சுட்டு இருந்தோம். அப்புறம் நாங்கள் எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸு அதெல்லாம் எடுத்து தனியாக வச்சுட்டு அம்மாவோடது எல்லாத்தையும் தனியாக அழகாக வச்சு கொடுத்துட்ருந்தோம். லொக்கேஷன் ரொம்ப லாங்குனால அவங்களும் பெருசாக யாருக்கிட்டையும் சொல்லலை, நாங்களும் நிறைய பேர்லாம் போகலை. சும்மா நாங்கள் மெயினான ஒரு ஆளுங்க மட்டும்தான் நாங்கள் போயிருந்தோம். எங்கள் வீட்டில் நான் மட்டும் போயிருந்தேன், அம்மா மட்டும் வந்திருந்தாங்க, அந்த மாதிரி தான் வந்திருந்தோம். ஸோ வருஷத்தட்டை எல்லாத்தையும் வச்சுட்டு அவங்க ரெண்டு பேருக்கு காதெல்லாம் குத்தியாச்சு. மொட்டை அந்த கோயிலில் போட்டாச்சு. காது குத்துக்கு இன்னொரு கோயிலுக்கு வரணும்னு சொன்னாங்க. ஸோ எல்லாம் வேறு இடத்துல வந்து காது குத்திட்டு நான் எடுத்துகிட்டு வந்ததையும் போய் வச்சு கொடுத்தது ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அபியோட மாமியார். அவங்க எனக்கு அம்மா முறை வேணும்ல, நான் அம்மான்னு தான் கூப்பிடுவேன். ஸோ அவங்க வந்து என் பொண்ணு எடுத்து கொடுத்தது அப்படின்னாங்க. அபியும் அத்தை எடுத்து கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எல்லா கிரெடிட்ஸும் என்னோடய ஹஸ்பண்டுக்கு தான் நான் அதை கொடுப்பேன். இது புரட்டாசி மாதன்றதுனால நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அம்மா அம்மா தம்பி அம்மு யாருமே சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் தம்பி வந்து எங்கே போனாலும் அம்மு தம்பி ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கே போனாலும் எங்கள் அக்காவை கூட்டிகிட்டு வந்துடுறேன் கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சாமிக்கிட்ட வேண்டிட்டு வந்துடுறாங்க. சரி என்ன இன்றைக்கி போயே ஆகணும், பக்கத்தில் பெரம்பூர் வீரமாக்காளி கோயிலில் ரொம்ப விடாப்புடியாக என் தம்பி சொல்லிகிட்டே இருந்தான். சரி வா போகலான்னு ஒரு ஆட்டோவே எடுத்துகிட்டு அங்கேருந்து கோயிலுக்கு நேராக வந்து ஆட்டோலேயே போயிட்டு வந்துட்டோம். ஸோ போயிட்டு விளக்கேற்றணும். நான் வந்து ஒரே ஒரு முறை போயிருக்கேன். இவங்க தான் எங்கள் வீட்டில் கும்பிட்ற சாமி. இவங்கள வச்சு தான் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா என்னை ஒரு பதினஞ்சு வருஷமாக கும்பிட்டுட்டு இருக்காங்க. சரி நேராக போயிட்டு அவங்கள போய் தரிசிச்சுட்டு திருப்பியும் வேறு ஒரு கோயிலுக்கு போனால் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. வீட்டுக்கும் போகணும், பசங்களும் வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அப்புறம் இந்த ஒரு ஷார்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த செயின் பெஸ்ட் பிரைடல் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப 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 சூப்பர் குவாலிட்டியான செ செயினாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இவங்ககிட்ட வாங்கினேன். வளையல்லாம் வாங்கினேன், அவ்வளோ சூப்பராக இருந்தது. நான் எல்லாத்தையும் நான் ஒரு வீடியோவாக போடுறேன். நீங்கள் அந்த சேனலில் செக் பண்ணி வாங்கி பாருங்கள். சும்மா ஒரு தடவை வாங்கி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் வாங்குவீங்க.
இந்த மாதிரி வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் கிடச்சிதுன்னா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.